ஓசூரில் சித்தி புத்தி விநாயகர் விஸ்வ ஹிந்து பரிஷத் மற்றும் பூஜாரி பேரவை ஹிந்து எழுச்சி இருபத்தி ஓராவது ஆண்டு பெருவிழா.... கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் விநாயகர் சதுர்த்தி விழாவினை முன்னிட்டு நிகழும் சோபகிருது ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் விநாயகர் சதுர்த்தி உலக கழுகுகள் தினமான சனிக்கிழமை அன்று அதிகாலை ஐந்து மணி அளவில் நேதாஜி சாலை ஜோஸ் ஆலுக்காஸ் எதிரில் விஸ்வ ஹிந்து பரிஷத் மற்றும் பூஜாரி பேரவை சார்பாக இருபத்தி ஓராவது ஆண்டு சித்த புத்தி விநாயகருக்கு சிறப்பு கணபதி ஹோமத்துடன் ஸ்ரீ சித்த புத்தி விநாயகர் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பல்வேறு யாக பூஜையுடன் சித்த புத்தி விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்ட பக்தர்கள். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக அகில உலக செயல் தலைவர் விஸ்வ ஹிந்து பரிஷத்து நிறுவனர் கிராம கோவில் பூசாரி பேரவை நிறுவனர் எஸ் வேதாந்திஜம் ஜி, தமிழ்நாடு விஸ்வ ஹிந்து மாநில தலைவர் ஆர் ஆர் கோபால்ஜி, தினமலர் அதிபர் விஎச்பி மாநில பொதுச் செயலாளர் சோமசுந்தரம், வழக்கறிஞர் விஜயகுமார் ஜி, இணை பொதுச் செயலாளர் ஸ்ரீ பிரம்ம வெங்கடேஸ்வரா சுவாமிஜி, நிறுவனர் ஸ்ரீ சந்துரு நாராயண தாத்தா ஆசிரமம் சுந்தரராஜன் ஜி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்கள் கலந்து கொண்டு சித்த புத்தி விநாயகரை வழங்கி வழிபட்டனர். முன்னதாக சித்தி புத்தி விநாயகருக்கு அவருக்கு வழிபட தேவையான அதாவது அருகம்புல், எருக்கம்பூ, மலர் மாலைகள், விளங்காய், கம்பு, கம்பு தோரணம், விநாயகர் குடை, பல வகைகள், சுண்டல்கள் உள்ளிட்ட அனைத்து பலகாரங்களும் வைத்து சித்தி புத்தி விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டனர். முன்னதாக இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விஸ்வ இந்து பரிஷத் கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் நரசிம்மன் ஜி, கங்காதரன் ஜி அவர்கள் தலைமையில் செய்திருந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் கே எஸ் மஞ்சுசாமி, கிருஷ்ணகிரி தருமபுரி கோட்டம் தலைவர் நரசிம்மன் ஜி, கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் தருமபுரி கோட்டம் அமைப்பாளர் மற்றும் எஸ்கேவி வெங்கடேஷ் ஜி, கிருஷ்ணகிரி மாவட்ட துணைத் தலைவர் சுதாகர் ஜி, கிருஷ்ணகிரி மாவட்ட இணை செயலாளர் சந்தோஷ் ஜி, கிருஷ்ணகிரி மாவட்ட பஜரங் தள் ஆகியோர் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்தனர். மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கான ஒருங்கிணைப்பாளர்கள் மோகன்ஜி, ஏஆர் மஞ்சுநாத்ஜி, சின்னசா சின்னாஜி, சாம்ரட், ராஜா, மது, ரவி, பிரவீன்குமார், சசி, பிரதீப், நரேஷ்குமார், ஆர்எம்எஸ் மூர்த்தி, ஜிஎஸ் மணி, பாபு, தேஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சித்தபுத்தி விநாயகர் சதுர்த்தி விழாவினை ஒருங்கிணைத்து வருகிறார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் நரசிம்மன்ஜி அவர்கள் செய்தியாளர்களுக்கு பேட்டியளிக்கும் போது, விநாயகர் ஓசூர் பகுதியில் விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடுவதற்கு ஒன்பது நாட்கள் மட்டுமே தமிழக அரசு அறிவித்துள்ளது. தொடர்ந்து பத்து நாட்களுக்கு மேலாக அனுமதி கொடுத்திருந்தால் சிறப்பாக இருக்கும். ஆனால் ஒன்பது நாட்கள் மட்டுமே தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதற்கு தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் இந்த நிகழ்ச்சியை கொண்டாடுவதற்கு ஓசூர் மாநகர காவல் நிலையத்திற்கு குறுகிய காலம் அனுமதி வழங்கியதால் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக கொண்டாட முடியவில்லை. இருப்பினும் வரும் காலங்களில் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வரும் இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவினை முன்னிட்டு குறைஞ்சபட்சம் பத்து நாட்களுக்கு மேலாக அனுமதி அளித்தால்தான் விநாயகர் சதுர்த்தி சிறப்பாக கொண்டாடப்பட முடியும். இதனால் இந்துக்கள் மட்டும் கிடையாது, அனைத்து சமுதாயத்தினரும் மிக சிறப்பாக கொண்டாடக்கூடிய விழாவானது விநாயகர் சதுர்த்தி மட்டும்தான் எனவும், அதேபோன்று கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஓசூர் பகுதியில் சுமார் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் வைத்து பல்வேறு இடங்களில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வந்தனர். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு விட இந்த ஆண்டு சுமார் எட்நூறு முதல் தொள்ளாயிரம் வரை விநாயகர் சிலைகள் தான் பல்வேறு பகுதிகளில் வைத்து கொண்டாடப்பட வருவதாகவும் தெரிவித்தார். வரும் காலங்களில் அனைத்து பகுதிகளிலும் விநாயகர் சிலைகள் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு செய்ய தமிழக அரசு அனுமதி வழங்க வேண்டும் எனவும் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். தமிழ்நாடு விஸ்வ இந்து பரிஷத் கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் நரசிம்மன் ஜி பேட்டி. எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் குருதேவ். தமிழ்நாடு விஸ்வ இந்து பரிஷத்தின் சார்பாக இந்த தமிழ்நாடு விஸ்வ இந்து பரிஷத்தின் மாவட்ட செயலாளர் நரசிம்மன்ஜி என் பேரு. தமிழ்நாடு விஸ்வ இந்து பரிஷத்தின் எல்லா விநாயகர் வீர விநாயகர் சதுர்த்தி இன்னைக்கு உலகம் முழுக்க, பாரத நாடு மட்டும் இல்ல, உலகம் முழுக்க வந்து விநாயகர் சதுர்த்தி நடந்து கொண்டிருக்கு. அதே போல வந்து தமிழ்நாடு விஸ்வ இந்து பரிஷத்தின் ஆன்மீக செம்மல் நமது திரு வேதாந்தஞ்சி அவர்களும் ஆசையுடன் ஆர் ஆர் கோபால்ஜி தலைமையில் கிட்டத்தட்ட வந்து எட்நூறு சிலைக்கு மேல வந்து தமிழ்நாடு விஸ்வ இந்து பரிஷத் கிருஷ்ணகிரி மாவட்டத்துல வச்சுட்டு இருக்கோம். அதே போல வந்து இந்த சனாதன தர்மம் முப்பத்தி மூணு கோடிகள் முதல் கடவுள் யாருன்னா நம்ம விநாயகர் பெருமாள். விநாயகர் கோ- விநாயகர் வந்து ஃபர்ஸ்ட் கும்பிட்டு தான் வேலை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். எதனாகட்டும், ஒரு சின்ன வேலை இருந்தாலும் ஃபர்ஸ்ட் விநாயகர் கும்பிட்டு தான் நம்ம இந்த தர்மத்துல வந்து சனாதன தர்மத்துல இருக்கு. அதே போல அந்த இருக்கும்போது நம்ம விநாயகர் வீ ஈர வீர விலை வீர விநாயகர் சதுர்த்தி வந்து உலகம் முழுக்க முழு முழுக்க வந்து நடந்து கொண்டிருக்கு. அதே போல வந்து கைலாயம் கைலாயம் ஜல ஜலந்தர் அந்த ஒன்ற இதுல வந்து நம்ம சிவன் நெத்தியில வந்து தண்ணி வர மாதிரி ஒரு செட் போட்டிருக்கோம் நம்ம. இங்க ஆஹ் ஏகப்பட்ட பொதுமக்கள் வந்து எல்லாரும் வந்து கண்டு கொண்டு மகிழ்ச்சி அடைகிறாங்க. அதே போல விஸ்வ இந்து பரிஷத்துல ஒன்பது நாளைக்கும் அன்னதானம் நடக்கும் கண்டிப்பா வந்து. ஏன்னா அனைவரும் வந்து நம்ம ஆஹ் முதல் க- முப்பத்தி மூணு கோடிகள் முதல் இந்த கடவுளான நம்ம விநாயகர் பெருமாளை வந்து ஆஹ் ஆசீர்வாதத்தை ஆஹ் வாங்கி பிரசாதம் வாங்கணும் வந்து தமிழ்நாடு விஸ்வ இந்து பரிஷத் சார்பாக வந்து வேண்டிக் கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். அதே போல வந்து ஏழாம் தேதி இன்னைக்கு ஒன்பது நாளைக்கு வந்து நமக்கு இந்த வாட்டி பர்மிஷன் இருக்கு. நம்ம தமிழ்நாடு விஸ்வ இந்து பரிஷத்தின் மாநில தலைவர் இங்க ஆர் ஆர் கோபால்ஜி எட்டு வருஷம் கழிச்சு இங்க வந்துட்டு இருக்காங்க. மிக பிரம்மாண்டமான ஸ்டேஜ்ல போட்டு ஸ்டேஜ் மீட்டிங் இருக்கும். அதே போல வந்து கேதார்நாத் பத்ரிநாத் ஆதீனம் சாய் விபூதம் வராரு. மாநில இணை பொதுச் செயலாளர் வந்து நம்ம சிவ- சிவகுமார்ஜி வராரு. அதே மாதிரி விஜயகுமார்ஜி வராரு. மங்களூர் மங்களூர்ல இருந்து பேச்சாளர், சிறப்பு பேச்சாளர் வந்து ஆரிகா மஞ்சுநாத்ன்ட்டு நம்ம ஸ்டேஜ் மீட்ஸ்ல வந்து கண்டிப்பா வந்து கலந்து கொள்வாங்க. அதே போல வந்து பிரமோத் முத்தாலிக்கும் வந்து கலந்துக்குவாங்க. ஆஹ் அது பிரம்மாண்டமா இருக்கும் அன்னைக்கு. ஆஹ் முடிஞ்சாக்க ந- எல்லாரும் வந்து அன்னைக்கு பிரஸ் மீட்டிங்ல வந்து வரும்போது எல்லாரும் எடுத்து எல்லாருக்கும் தெரிவிக்கணும். நம்ம இந்துக்கள் வந்து எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். ஏன்னா வந்து எல்லாருக்கும் தெரியும், இப்போ பங்களாதேஷ் வந்து என்ன நடக்குதுன்ட்டு எல்லாருமே தெரியும். அது இல்லாம வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து நமக்கு சுதந்திரம் வந்தப்போ இருபது பர்சன்ட், ரெண்டு பர்சன்ட் இந்த முஸ்லீம் இப்ப இருபது பர்சன்ட் ஆயிருக்காங்க. நாம இருபது பர்சன்ட் இருக்கு இந்த பாகிஸ்தான்ல இந்துக்கள் இப்ப ரெண்டு பர்சன்ட் கூட கிடையாதாங்க. அதனால வந்து எல்லாரும் இந்து உணர்வு உணர்வோட இங்க வந்து எல்லாரும் வந்து பாக்குறதுக்கு இந்த வருஷம் தான் அதிகமா கூட்டமா வந்துட்டு இருக்கு. அதிகமா கூட்டமா வந்திருக்கு. அவங்க மக்கள் மனசுல வந்து இந்துத்துவம் வந்து பெருகி கொண்டிருக்குது. அந்த விநாயகர் படம் வந்து வழிகாட்டும். எல்லாரும் நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும். அதனால வந்து விஸ்வ இந்து பரிஷத் சார்பா வந்து நம்ம ஆஹ், பூஜைகள் அணி நித்தியம் வந்து பூஜை நடக்கும் வந்து கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய், வந்தே மாதரம். இது வந்து இருபத்தி ஓராவது வருஷம் இங்க வந்து நம்ம விநாயகர் சதுர்த்தி, வீர விநாயகர் சதுர்த்தி வந்து நடந்துட்டு இருக்கோம். சித்தி புத்தி விநாயகர் இது. மேல வந்து சரஸ்வதி அம்மன் இருக்கு, வீணை இருக்கு, தபலா வாழ்ற மாதிரி. இது வந்து சித்தி புத்தி விநாயகர் வந்து வழிபட்டு சின்ன பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விநாயகர் சித்தி புத்தி விநாயகர் வந்து. அதனால வந்து ஆஹ், மிக பிரம்மாண்டமா இருக்கு. அனைவரும் வந்து கலந்து கொண்டு இந்த நம்ம தமிழ்நாடு விஸ்வ இந்து பரிஷத் சார்பாக வந்து வச்சிருக்கிற விநாயகர் வந்து வழிபடணும்ட்டு வேண்டுகிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். செல்வம்னா கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து ஒரு அஞ்சுல இருந்து பத்து லட்சம் ஆகும். அது வந்து பொறுப்பாளருக்கு தான் எல்லாம் போட்டிருக்கோம். நம்ம அஹ், அங்கேயும் இங்க போயிட்டு கேட்கறதெல்லாம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு முடிஞ்ச அவ்வளவு பொறுப்பாளர் இருந்தா ஒரு ஆள் ஒரு ஆள் வந்து ஐம்பதாயிரம், ஆஹ், பத்தாயிரம், இருபதாயிரம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வேலை வந்து எப்படின்னா செட்டு ஃபிலிம் செட்ல இருந்து வந்து அவங்க வந்து ஒரு வாரம் பத்து நாள் வந்து செஞ்சு அவங்க வந்து இந்த அளவுக்கு வந்து பிரம்மாண்டமா அமைப்பு வந்து செட் போட்டிருக்காங்க. நல்லா இருக்கு. ஆனால் மிக்க மகிழ்ச்சி. ஆஹ் எல்லாரும் வந்து பொதுமக்கள் எல்லாரும் வந்து ஆஹ் கண்டு மகிழ்ச்சி மகிழ்ச்சி அடைகின்றன. ஜெய் ஸ்ரீராம்.